பாருங்கள், நாங்கள் ஒரு வேலை நிமித்தமாக தோட்டத்துக்கு வந்திருந்தோம், காட்டுக்கு. அப்போ குமணன் வந்திருந்தார், நந்து வந்திருந்தார். இவங்களே என்னுடைய மாணவர்கள் தான். இவர் வந்து ஏற்கனவே மாணவர் தான். இப்போ நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவர் பயிற்சி எடுத்து தான். மீண்டும் அவர் பயிற்சிக்கு வரதா இருக்கார். கொஞ்சம் உடம்பெல்லாம் ஏறிடுது பாருங்கள். இவர் நந்தகுமார், இவரும் நான் இவரும் என்னுடைய மாணவர் தான். இவரும் இந்த பயிற்சிக்கு வரான்றது. இவங்க தாளவாடியில் இடம் இருக்குது. நாங்கள் எதிர்காலத்தில் தாளவாடியில் அந்த சாம்ராஜ் நகர் கர்நாடக மக்களுக்காக நம்ம வந்து ஒரு சொற்ப கட்டணத்தில் இந்த மாதிரி சித்தருடைய வெங்கடேச சித்தருடைய நீர் மருத்துவத்தை கொண்டு வரலான்னு இருக்கிறோம். அப்படி வரும்பொழுது சரி இது என்ன புனரமைப்பு பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அவர் ம மரம் போடுங்க, வேலி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா போயிட்டுருக்குது, தண்ணி நல்லா இருக்குது. ஏதோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏதோ ரெண்டு ஒரு மழை பேஞ்சிருக்குது, எல்லாம் காஞ்சி போச்சு. இங்கே இருக்கிற கம்பம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பதினஞ்சு கம்பம் இருக்குது இங்கே. ஆ நம்ம சித்தர் பயிற்சி பள்ளி ஆரம்பிக்கிறதுக்கு சரியான இடம்தான். அப்புறம் இதெல்லாம் ஒழுங்கு பண்ணணும். வாங்க வாங்க. ஆ இடத்த பார்வையிட வந்திருக்காங்க. எதிர்காலத்தில் இவங்கெல்லாம் வந்து இந்த இடத்த வந்து கட்டமைக்கிறதுக்காக ஐ யோசனை சொன்னவங்க தான். பாருங்கள் இவங்களை என்ன பண்ணலான்னு. ம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலு குழாய் இருக்குதுங்க ஐயா. வெளியே இருக்கிறது அது வேலிக்கு ஏதோ பயன்படுத்திக்கலாம். அதோட கும்மன் இளங்கோ வீட்டில் ஒரு ஒரு பத்து கம்பம் கிடக்குது. ஆ
ஆமாங்க, நீங்கள் அப்போல்லாம் பெருந்துறையில் போய் வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி
ஆமாம். ஆ
சார் தெரிஞ்சுதான் நான் இதுவே எடுத்துருப்பேங்க சார்.
பண்ணாங்க. அதாங்க.
நான் தான் சொன்னேண்ணா வாங்க வாங்கன்னு. அந்த ஐடியா வேணுமில்ல.
கொஞ்சம் ஹைட் பண்ணிங்க சார்.
ஆமாங்க.
போஸ்ட்டு மேலே போட்டிருக்க போஸ்ட்டுக்கு இது பயங்கர ஹெவிங்க சார் இது.
ம் வெளியே பாருங்க எவ்வளோ கிடக்குங்க. வெளியே பதினாறு கிடக்குது. இங்கே ஒரு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே எவ்வளோ இருக்குது? அஞ்சா? அது இளங்கோ தோட்டத்தில் ஒரு நாலஞ்சு கிடக்குது. மொத்தம் எத்தனை? மொத்தம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
நீங்கள் ஜன்னலில் ஒரு தேய்ச்சி விட்டு ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சீங்க.
ஆ ம்
இல்லாட்டி அது என்னென்னா பூரா அந்த ஜன்னல் நாங்கள் ஏற்றி போச்சு பாருங்கன்னா இன்னும் ஆயிரம் இது செஞ்சு
ஆ ம் அது ஆமாம், இது ஒன்றும் ஆகலைக்குமா. அது எங்கே ஒன்று வாங்கினது பழசு வாசலில் வச்சது. பார்ப்போம்.